என்று திமுக கடந்த ஆட்சி கடந்த தேர்தலுக்கு முன்பாக எண்ணற்ற பொய்களை எல்லாம், நடக்க முடியாத வாக்குறுதியை எல்லாம் கொடுத்து, பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் சொல்லி இன்றைக்கு தேர்தல் ஆட்சி பொறுப்பிற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். நமது ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகளை எல்லாம் இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அதை இன்றைக்கு மறைத்து விட்டார்கள். அந்த திட்டங்களை எல்லாம் இழுத்து மூடிவிட்டார்கள். அதற்காக ஏற்கனவே இருந்த திட்டங்களை நிறுத்திவிட்டு புது திட்டங்களை கொண்டு வருவது மகா மோசடியான மோ மோசமான வேலை. சட்டமன்றத்திலே இதை பல்வேறு சட்டங்களிலே விவாதங்களிலே சொன்னாலும் அவர்கள் செவிமடுப்பதே இல்லை. செவிமடுப்பு இந்த இந்த சட்டமன்றம் என்ன மக்களுடைய பிரச்சனையிலேயா பேச வர்றாங்க. இங்கே ஒரு இங்கே ஒரு சபாநாயகர் இருக்கார், ஒரு அடியாள் மாதிரி. இதே போகிற பக்கம் பார்த்தா தமிழ்நாடு என்ற பெயரையே மாற்றிட்டு இது கலைஞர் நாடுன்னு சொல்லி பேரை மாற்றினாலும் மாற்றுவாங்க. எங்கும் லஞ்சம், எதிலும் லஞ்சம், எங்கும் பிரகாசமாக சொல்லும் லஞ்சம் மூ இன்றைக்கு இந்த அளவிற்கு ஒரு முறைகேடான ஆட்சி, லஞ்ச லாவண்யம் மிகுந்த ஆட்சியை இதுவரை தமிழ்நாடு சந்தித்ததே இல்லை. சீக்கிரமே தமிழ்நாடு அரசு திவால் நோட்டீஸ் கொடுக்கக்கூடிய அளவிற்கு, இன்சால்வன்சி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிதிநிலை கடற்சுமையிலே மோசமாகி கடன் சுமையிலே தள்ளாடி கொண்டிருக்கிறது. என்று திமுக கடந்த ஆட்சி கடந்த தேர்தலுக்கு முன்பாக எண்ணற்ற பொய்களை எல்லாம், நடக்க முடியாத வாக்குறுதியை எல்லாம் கொடுத்து, பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் சொல்லி இன்றைக்கு தேர்தல் ஆட்சி பொறுப்பிற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நீங்கள் மலரும் நினைவுகளாக உங்களை நினைவுபடுத்தி பாருங்கள். வருவதற்கு முன்பாக உங்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், ஒரு நேரம் அப்படியே மெல்ல அசை போட்டு பாருங்கள். ஆனால் அதை இப்பொழுது மீண்டும் அதை நினைத்து பாருங்கள். அவர்கள் தேர்தலுக்கு முன்பு என்ன சொன்னார்கள், அதையெல்லாம் நடந்திருக்கிறதா என்பதை மட்டும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். மாறாக நமது ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகளை எல்லாம் இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அதை இன்றைக்கு மறைத்து விட்டார்கள். அந்த திட்டங்களை எல்லாம் தூர்த்து மூடிவிட்டார்கள். கேட்டால் நாங்கள் அதுக்கு பிறகு புது புது திட்டம் என்னன்னு சொல்லி கேட்டால் ஏதோ ஒரு பெண் புதுமை பெண்கள் திட்டம் கொண்டு வந்திருக்கிறோம் சொல்லுவார். நான் சொல்லுகிறேன், ஒரு ஆட்சி இருக்கும்போது பல்வேறு நலத்திட்டங்களை செய்வார்கள். அந்த ஆட்சி மாற்றம் வந்ததற்கு பின்பு புதிய ஆட்சி எந்த கட்சி வந்தாலும் சில திட்டங்களை செயல்படுத்தத்தான் செய்வார்கள். இல்லை சொல்லவில்லை. ஆனால் திட்டங்கள், ஆனால் அதற்காக ஏற்கனவே இருந்த திட்டங்களை நிறுத்திவிட்டு புது திட்டங்களை கொண்டு வருவது மகா மோசடியான மோ மோசமான வேலை. ஏற்கனவே நீங்கள் புது திட்டம் கொண்டு வருவதை நாங்கள் எதிர்க்கவில்லை. புதுமை பெண் திட்டம் கொண்டு வாருங்கள், இன்னும் கூட பேர் அதை இன்னொரு பேர் வைத்துக் கொண்டு வேறு திட்டம் கூட கொண்டு வாருங்கள், அதை நாங்கள் எதிர்க்கவில்லை. ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த சரி திட்டங்களை எல்லாம் நிறுத்துவது ஏன் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். சட்டமன்றத்திலே இதை பல்வேறு சட்டங்களிலே விவாதங்களிலே சொன்னாலும் அவர்கள் செவிமடுப்பதே இல்லை. செவிமடுப்பு இந்த இந்த சட்டமன்றம் என்ன மக்களுடைய பிரச்சனையிலேயா பேச வர்றாங்க. இங்கே ஒரு இங்கே ஒரு சபாநாயகர் இருக்கார், ஒரு அடியாள் மாதிரி இங்கே ஒரு சபாநாயகர் ஆசனத்தில் உட்கார்ந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு சபையை நடத்துவதற்கு ஒரு அராஜகவாதியாக, ஒருத்தர் ஒரு சர்வாதிகாரியாக சபையை நடத்தி ஜனநாயகத்தை இன்றைக்கு பால் குடித்துக் கொண்டிருக்கிறார். சபாநாயகர் சபையை நடத்த விடாமல் பால் தங்கி ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார் சொன்னால், இந்த அரசு ஒட்டுமொத்தமாக இந்த அரசு அதிமுக கொண்டு வந்த நலத்திட்ட அருமையான திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு மூடி மறைத்து விட்டார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்கள், இந்த லேப்டாப் உட்பட அத்தனை திட்டங்களை இன்றைக்கு இந்த ஆட்சி நிறுத்தியதுதான் மிச்சம். ஆனால் அதே போல இந்த மக்களுக்கு பல பலனடைய திட்டங்களை எல்லாம், அருமையான திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டார்கள். நிறுத்திவிட்டு அது மட்டுமல்ல, இதுதான் இந்த ஆட்சி ஆட்சிக்கு வந்து இவர்கள் செய்த சாதனை. அது மட்டுமல்ல, எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு ஏதாவது இன்றைக்கு ஒரு புது சப்பனியாக இந்த புது தேர்தலை இன்றைக்கு எதுக்கெடுத்தாலும் கலைஞரின் பேர் பேர் கலைஞர் பேர் கலைஞரின் பேரை வச்சுக்கிட்டு பெயர் வைக்க, அதுக்காக இந்த போற போக்க பார்த்தா எதுக்கெடுத்தாலும் நூற்றுக்கணக்கான நீ இப்போ எண்ணி பார்த்தேன்னால என்ன முடியல வச்சுட்டு எத்தனை திட்டங்களுக்கு தான் கலைஞர் பேர் கலைஞர் பேர் இருக்கு, எதுக்கெடுத்தாலும் கலைஞர் திட்டம். ஒருவேளை இப்போ நான் பார்க்க நினைக்கிறேன், இதே போற போக்க பார்த்தா தமிழ்நாடு என்ற பெயரையே மாற்றிட்டு இது கலைஞர் நாடுன்னு சொல்லி பேரை மாற்றினாலும் மாற்றுவாங்க. அது ஒண்ணுதான் பாக்கி. தமிழ்நாடு மாநிலத்திற்கு தமிழ் கலைஞர் நாடுன்னு பேர் வைக்கலைங்கிற ஒரே இந்த ஒன்றுத்தான் நீ எல்லாத்தையும் எதுக்கு எல்லாத்துலேயும் ஒரு பேர் வைக்க வைக்க அப்படிங்க. எதுக்கும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதே அந்த அளவிற்கு அது ஓவர் டோஸ். எதற்கெடுத்தாலும் நான் அவர் குறைக்க குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அவருக்கென்று அதற்காக வந்து மக்கள் வெறுப்படைகின்ற அளவிற்கு அந்த பெயரை திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டுமல்ல, ஏற்கனவே இருந்த திட்டங்கள் எல்லாம் அம்மாவுக்கு கொண்டு வந்த திட்டங்களுக்கெல்லாம் அதை இன்றைக்கு அதற்கெல்லாம் இன்றைக்கு நிறுத்திவிட்டு புதிய தேர்தலில் ஒரு அதே திட்டத்தை புதிய தேர்தலை தொடங்கி அதற்கு இன்றைக்கு அவர்களை கலைஞர் திட்டம் ஏன்னா அவர் பேரை வச்சுக்கிறாங்க. ஆக அவர் பேரை வைக்கட்டும் வேண்டாம்னு சொல்ல, இருக்கிற ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தை திமுக அந்த பேரை மாற்றுறது, அதை ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்க திட்டத்தை பேர் லேச பேர் மாற்றத்தை பண்ணிக்கிட்டு எல்லாருமே அதை புதுப்பித்த வேலைதான். எந்த திட்டமும் இவர் உருவடியாக ஒரு மூணு வருஷம் ஆச்சு. தமிழ்நாட்டு மக்கள் இந்த மக்களுக்கு மக்கள் என்றைக்கும் பேர் சொல்கின்ற அளவிற்கு ஏதாவது உருப்படியான ஒரு திட்டத்தையாவது இவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்களா? எல்லாம் நுனிப்புல் மேய்ந்த கதையாக முன்னு இன்றைக்கு செய்திருக்கிறார்களே தவிர மக்களுக்கு நிரந்தரமாக நன்மை தரக்கூடிய எந்த திட்டத்தையும் அவர்கள் செயல்படுத்தவே இல்லை. இந்த ஆட்சியை பொறுத்தவரை எங்கெங்கு எங்கு பார்த்தாலும் அங்கு பிரகாசமாய், எங்கும் பிரகாசமாய், எங்கும் லஞ்சம், எதிலும் லஞ்சம், எங்கும் பிரகாசமாய் கொண்டு லஞ்சம் மூல். இன்றைக்கு இந்த அளவிற்கு ஒரு முறைகேடான ஆட்சி, லஞ்ச லாவண்யம் மிகுந்த ஆட்சியை இதுவரை தமிழ்நாடு சந்தித்ததே இல்லை. அந்த அளவிற்கு இது மிகுந்த அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் அந்த அது வந்து இவ்வளவு செஞ்சுட்டு அது சொல்லி தமிழ்நாட்டில் நம்ம ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. பெரிய குற்றச்சாட்டு அவங்க முன்வைத்தது அதிமுகவில். இவ்வளவு செய்த அதிமுக ஆட்சி அந்த ஆட்சி வந்ததற்கு பின்பு ஐந்து லட்சம் கோடி கடனாக்கி விட்டார். தமிழ்நாடு கடன் கடனில் திவா மூலி கடனாளியாக்கி விட்டார்கள். தமிழகத்தை ஐந்து லட்சம் கோடி கடனாளியாக மாற்றிவிட்டு மிக சீக்கிரமே தமிழ்நாடு அரசு திவால் நோட்டீஸ் கொடுக்கக்கூடிய அளவிற்கு, இன்சால்வன்சி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிதிநிலை கடன் சுமையிலே மோசமாகி கடன் சுமையிலே தள்ளாடி கொண்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கடனை தமிழ்நாடு அரசு வாங்கியிருக்கின்ற கடனை படிப்படியாக குறைத்து நாங்கள் ஒரு நல்லாட்சியை வழங்குவோம், நிதி மேலாண்மையை வழங்குவோம். அது எங்களுடைய அந்த திறமையெல்லாம் எங்களுக்குத்தான் இருக்கிறது. நாங்கள் கடனை குறைத்து குறைத்து வசதியை பெருக்குவோம் பெருக்குவோம் வரியை குறைப்போம், கடனை குறைப்போம். நாங்கள் வாக்குறுதி எல்லாம் வள்ளிவிட்டார்கள். ஐநூற்றி ஐந்து வாக்குறுதி ஒன்னா ரெண்டா ரெண்டு ஐநூற்றி அஞ்சு ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றி ஒன்றுடன் கடனை நாங்கள் தமிழ்நாடு அரசு வாங்கியிருக்கிற தமிழ்நாடு முந்தைய அதிமுக அரசு தமிழ்நாட்டை கடன் சுமையில் தள்ளி இன்றைக்கு நிதி சுமையில் சிக்கி இன்றைக்கு திவாலாகக்கூடிய நிலையிலே நிதிநிலையை மோசமாக்கிவிட்டார்கள் என்று குற்றம் சாட்டிய திமுக, நாங்கள் வந்தால் அந்த நிதிநிலையை சரி சரி செய்வோம், சீர் செய்வோம் என்று சொல்கிறார். இது ஒரு முக்கியமான வாக்குறுதி அவர் சொல்ல கொடுத்தாரு. ஓஹோ சரி, ஆமா ஆமா, மக்களும் பார்த்தார். இப்போ கடன் இவ்வளவு வந்துருச்சு, அஞ்சு லட்சம் கோடி வந்துருச்சு. இது நீ இந்த இது வரைக்கும் இவர் கடனுக்கு மட்டும் இப்போ கட்டி இப்போ இருக்க கடனுக்கு ஏழு என்று கிட்டத்தட்ட ஏழு ஏழாயிரம் கோடி வட்டி கட்டுறோம். எழுபது எழுபதாயிரம் ஏழாயிரம் கோடி வட்டி வட்டி மட்டும் இப்போ மாநில மாநில அரசு கட்டி வாங்கியிருக்க கடை வாங்கியிருக்க.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.